விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வெல்லும் சனநாயகம் மாநாடு சனவரி 26 திருச்சியில். அனைவரும் வாரீர்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த தோழர் சிந்தன் அவர்கள். வணக்கம். பத்திரிகையாளர்களை குறிவைத்து அண்ணாமலை அவர்கள் வந்து தொடர்ந்து சில பரப்புரைகள் செய்துட்டே இருக்காரு. குறிப்பாக அவர்கள் வந்து திமுக அடிவருடிகளாக இருக்காங்க, திமுக ஆதரவாக பேசுகிறாங்க, பிஜேபிக்கு எதிராக பேசுகிறார்கள் அப்படின்ற ஒரு சித்தரிப்பு உருவாக்கிட்டே இருக்காரு. குறிப்பாக அண்மையில் அவர் வந்து ஒரு பத்திரிகையாளர்கள் குறித்து ஊடகவியலாளரை குறித்து பேசிய விஷயம் அப்படின்றது ரொம்ப கொச்சையாக இருந்ததுன்னு சொல்லி இன்றைக்கு பத்திரிகையாளர்கள் ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காங்க. அந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கு பெறுகிற ஊடகவியலாளர்கள் வந்து அவங்க எல்லாம் என்ன பேசியிருக்காங்க அப்படின்ற ஒரு கருத்து எல்லாம் எடுத்து போட்டு அவங்க ஒரு வீடியோவா வெளியிட்டிருக்கார் அண்ணாமலை. இந்த நகர்வை நம்ம எப்படி பார்க்கிறது, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எப்படி அணுகுதுன்னு நினைக்கிறீங்க?
அதாவது ஊடகங்களை செல்ல பிள்ளையாக வச்சிருக்கிறதுங்கிறது பிஜேபி தான். நீங்கள் வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க வளர்க்கிற ஒரு நிறுவனம் போலவே இந்த ஊடக நிறுவனங்கள் செயல்படுறாங்க. அதே போல் ஒரு ஏற்பாடு தமிழ்நாட்டில் வேணும்னு அவங்க நினைக்கிறாங்க. ஏன்னா கேள்வி கேட்கக்கூடிய நபர்கள் இருந்தால் அவங்களுடைய அரசியலை முன்னெடுக்க முடியாது. ஆனால் தமிழ்நாட்டில் பத்திரிகையாளர்கள் இந்த தமிழ்நாட்டில் நடக்கிற அரசியலை உள்வாங்கினவங்களா இருக்காங்க. அப்போ வட இந்தியாவை போல களத்தில் பிடிமானம் இல்லாத போது இவர்கள் சார்ந்த பத்திரிகையாளர்களை உருவாக்க முடியல. ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனுக்கு போகிறாரு. என்னதான் முதலாளிகளை வளைச்சாலும், முதலாளிகளை மிரட்டுவதற்கு இடி, ஐடி ரைடு இது எல்லாம் நம்ம பண்ணாலும் பத்திரிகையாளர்கள் மக்களுக்கு உண்மையாக இருக்காங்களே, பல அடிப்படையான கேள்விகளை கேட்குறாங்களேங்கிற பயம் வந்து அவருக்கு வருது. அதனால தான் அவரை நோக்கி நம்ம கேள்வி எழுப்பும்போது அவர்கிட்ட என்ன பிஜேபி பார்த்து வேற என்ன கேள்வி கேட்டுருவாங்க? 10 வருஷம் ஆட்சியில் இருக்கீங்க, ஏன் வந்து வேலையின்மை இவ்வளோ உச்சத்தில் இருக்குது? ஏன் வந்து சாதாரண மக்களுக்கு வருமானத்தை உயர்த்த உங்களால் எதுவும் செய்ய முடியல? ஏன் இப்போவுமே வந்து கோயில் அரசியலை நம்பிட்டு இருக்கீங்க? மக்களை ஏன் வந்து மதமாக பிரிக்கிறீங்க? நீங்கள் இவரே கூட வந்து இப்போ சமீபத்தில் பல வழக்குகளை வந்து சிபிஐ வழக்காக மாற்றணும், சர்ச்சுக்குள்ளே போக விட மாட்டீங்கன்னா நான் வந்து 1000 பேரை கூட்டிகிட்டு வருவேன், இப்படியெல்லாம் பேசினார் இல்லையா? இப்போ இதையெல்லாம் ஒரு ஊடகம் கேள்வி கேட்டால், இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் வந்து அம்பலப்படுத்தினா அவருக்கு வந்து பதட்டமாகுது. உண்மையில அவர் கையில் ஒரு வாட்ச் கட்டியிருந்தார். அந்த வாட்சை பற்றி கேள்வி கேட்ட பத்திரிகையாளர்கள்ட்ட எவ்வளவு எகிரி குதிச்சார். கடைசியாக அவரால் வந்து ஒரு உண்மையான ஒரு வாட்ச் பில்லை கொடுக்க முடிஞ்சுதா? முடியலை தானே. அப்போ நேர்மை இல்லாத நபர்கள் அவதூறாக பேசுவாங்க, கேவலமாக பேசுவாங்க. அதை மறைக்கிறதுக்கு மற்றவங்களை நோக்கி குற்றம் சாட்டுவாங்க. அதான் பார்த்துக்கிட்டு இருக்கணும்.
இப்போ அண்ணாமலை வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோவில் வந்து இந்திய அளவில் பிரபலமாக இருக்கக்கூடிய இந்து குழுமத்தினுடைய என்றாம் அவர்கள், குறிப்பாக சன் நியூஸ்ல வேலை செய்யக்கூடிய குணசேகரன் உட்பட நிறைய பேர்த்த வந்து குறிப்பிட்டு வெளியிட்டிருக்காரு. அப்போ அவர்கள் எல்லாம் திமுக ஆதரவாக இருக்காங்க, பிஜேபிக்கு எதிராக இருக்காங்க அப்படின்றத வந்து சுட்டி காட்டுகிற பொழுது அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
இல்லை, பத்திரிகையாளர்களுக்கு தனிப்பட்ட கருத்துக்கள் இருக்கும். அந்த தனிப்பட்ட கருத்துக்களுமே நாட்டு நலனிலிருந்து சொல்லப்படுறது. ஆனால் அந்த கருத்தை பாதியை வெட்டி சுருக்கணும்னு வச்சுங்களேன், இப்படி தான் வந்து நிற்கும். ஏன்னா இதே ஹிந்துராம் பிஜேபி ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாலையும் ஏற்கனவே இருந்த அரசுகளை எதிர்த்து கேள்வி கேட்டிருக்காரு. கேள்விகளை அவ்வப்போது முன் வச்சுட்டு இருக்கிறதுக்கு பேர் தான் பத்திரிகையாளர். குணசேகரன் எல்லா ஊடக விவாதங்கள்லையும் எல்லாருக்கும் இடம் கொடுத்துருக்காரு. அவர் குணசேகரன் நடத்தின விவாதங்கள்ல நீங்கள் பிஜேபி சார்பாக போய் ஆள் உட்காந்தது இல்லையா? எல்லா ஊடகங்களும் உங்கள் பத்திரிகை உங்களோட செய்திகளை பத்திரிகைகளை வெளியிட்டிருக்காங்க. பத்திரிகை வேறு, பத்திரிகையாளர் வேறு. பத்திரிகைன்னு வரும்போது எடிட்டோரியல் பாலிசி இருக்குது. எடிட்டோரியல் பாலிசிக்கு உட்பட்டு தான் செயல்படுது. ஆனால் வட இந்தியாவில் நடக்கிற ஊடகங்களை பார்ப்போம். இன்னைக்கு கூட மக்களுடைய அடிப்படையான பிரச்சனைகளை அந்த ஊடகங்கள் விவாதத்துக்கு எடுக்கிறாங்களா? இப்போ இங்கே வந்து அயோத்தி கோயில் திறப்புனா பயங்கரமாக பேசுவாங்க. ஆனால் ரஃபேல் ஊழல் இன்றைக்கும் வந்து பிரான்ஸில் அது விசாரணையில் இருக்குது. இந்தியாவில் ஊற்றி மூடிட்டாங்க. இப்படி வந்து மோடி சம்பந்தப்பட்ட முறைகேடுகளை ஏராளமாக பட்டியலிட முடியும். எந்த ஒரு முறைகேட்டையும் விவாதிப்பதற்கோ அல்லது கேள்வி கேட்பதற்கோ தயார் இல்லாத ஒரு ஊடகத்தை வடக்க வச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஊடகமாக இதை மாற்றணும்னு நினைக்கிறீங்க. சொந்த கருத்துக்களை ஊடகவியலாளர்கள் பேசாமல் என்னைக்கு இருந்திருக்காங்க? இவர் என்ன ஊடக நிறுவனங்களுக்கெல்லாம் இவர் முதலாளியா? அப்படி கேள்வி கேட்டால் ஒரு நிறுவனங்கள் கேட்கணும். இப்போ இவரை பார்த்து கேள்வி கேட்டதுக்கு பதில் சொல்லணும். இவரை பார்த்து முன்வைக்கப்பட்ட எத்தனை கேள்விகள் இருக்குது? தமிழ்நாட்டுக்கு வெள்ள நிவாரணத்தை வாங்கி கொடுப்பதில் ஏதாவது முன்முயற்சி அண்ணாமலை எடுத்திருக்காரு? அதான் நாங்கள் கடைசியாக கேட்க வேண்டிய கேள்வி. 37,000 கோடி ரூபாய் தமிழ்நாட்டு மக்கள் அந்த இழப்பு சுமந்துக்கிட்டு இருக்காங்க. மாநில அரசாங்கம் தன்னால் முடிஞ்சதை செய்யுது, ஒன்றிய ஆட்சி கைவிரிக்குது. இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு பதில் கிடையாது. அப்போ ஒன்றிய ஆட்சியை நோக்கி எழுப்பப்பட்ட கேள்விக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர் பதில் சொல்லணுமா கூடாதா? அப்போ அதை திசை திருப்பதற்கு தான். இவர் மட்டும் இல்லை, நிர்மலா சீதாராமன் அவங்களே அதான் பண்ணுறாங்க. நிர்மலா சீதாராமன் நமக்கு நிதி வந்து சேருவதற்கு நேரடியாக பொறுப்பானவங்க, தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, தமிழ்நாட்டுக்கு வராங்க பல தடவை. ஆனால் மக்களுடைய பிரச்சனைகளை மறந்துட்டு அவங்க தன்னோட பிரச்சனையை முன்வைக்கிறாங்க. நான் அந்த கோயிலுக்கு போனேன், நான் அங்கே அரசியல் பண்ணேன், ஆனால் அரசியல் அனுமதிக்க மாட்டேங்க. நீங்கள் அரசியல் பண்ணால் அனுமதிக்க மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு கடமை கொடுத்துருக்கு, நீங்கள் பொறுப்பில் இருக்கீங்க. அந்த கடமையை செஞ்சு அரசியல் பண்ணுங்க. கடமையை திசை திருப்பி அரசியல் பண்ணால் மக்கள் கேள்வி கேட்பாங்க. ஸோ ஊடகங்கள் அந்த கேள்வி கேட்கும்போது இவர் பொறுக்கலை. மற்றபடி அவர் போட்டு கட் பண்ணி என்னென்ன வீடியோ வேணால் போடட்டும், இதெல்லாம் வந்து பார்க்காம தான் தமிழ்நாட்டு மக்கள் அந்த ஊடகங்களை பார்த்துட்டு இருக்காங்களா, இல்லை அந்த பத்திரிகைகளை வாங்கிட்டு இருக்காங்களா? உங்கள் அரசியல் எடுபடாது. அதை ஃப்ரஸ்ட்ரேட் ஆகுறீங்க, அதை வந்து வெறுப்புடுறீங்க, மக்கள் மேலே கோபம் வருது, உடனே கண்ட வார்த்தைகளை ஊடகங்களில் பேசுகிறீங்க. நீங்கள் பேசுகிற வார்த்தையை கொங்கு பகுதி மக்கள் அதை பயன்படுத்துவாங்களா? அந்த மாதிரி தான் பயன்படுத்துகிறாங்களா? நான் அந்த ஊர்லேருந்து தான் வரேன், அந்த மாதிரி பல்லுப்படாமல் பார்த்துக்கன்னு தான் பேசிக்கிட்டு இருக்காங்களா? என்ன கேவலமான வார்த்தை அது. அதை சொன்னது ஒரு அரசியல் தலைவன்னு அந்த ஊர் மக்கள்கிட்ட போய் சொல்லி ஒரு அரசியல் தலைவர் அந்த மாதிரி பேசினாருங்கன்னு சொன்னால் காரி துப்புவாங்க.
ஏன்னா எங்கள் மக்கள்லாம் அப்படி தான் பேசிக்கிட்டு இருக்கோமா, அன்னாடம் வீடுகளில் பேசிட்டு இருக்கிற வார்த்தை இதுவா அப்படின்னு அவங்க கேட்பாங்க. அதனால் அவர் அந்த ஊர் மக்களையும் கேவலப்படுத்தி, தான் வாழ்ந்த பகுதியையும் கேவலப்படுத்தி, இன்னைக்கு வந்து ஊடகங்களுக்கு எதிராகவும் பேசுகிறாருன்னா அவர் தரம் தாழ்ந்து போயிட்டார். அதனால் வந்து இப்போ அது கட்டுப்பாடு இல்லாத எல்லைக்கு போயிட்டார். அவர் கட்டுப்படுத்த அவராலே முடியலன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ ஆளுநர் ரவி நாளை குடியரசு தின விழாவினுடைய அவர் வந்து குடியரசு தின விழாவை முன்னிட்டு தேநீர் விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இப்போ சென்ற வருடம் போலவே இந்த வருடமும் வந்து திமுக கூட்டணி கட்சிகள் புறக்கணிச்சிருக்கீங்க. இதன் மூலியமாக என்ன நடந்துரும் அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. இதுல இந்த முறை வந்து என்னென்ன அம்சங்கள் வந்து பேசப்படும், என்னென்ன அம்சங்கள் வந்து ஆளுநர் ரவி பேச போறாரு அப்படின்ற விஷயங்களை வந்து அதுக்கும் தயாரிப்பு பணிகள் போயிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. அப்போ இதே வருடமும் வந்து இதே மாதிரி சட்டமன்றத்துல வந்து சில விஷயங்களை பேச மாட்டாரு, சில விஷயங்களை புறக்கணிக்கிறார் அப்படின்ற பட்சத்துல மீண்டும் அதே பிரச்சனைகளை கிளப்புறதுல என்ன நடந்துற போகுது அப்படின்னு இருக்கு. நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க?
இல்லை, முதல் விஷயம், தமிழ்நாட்டு ஆளுநர் தமிழ்நாட்டு மக்களால் தொடர்ந்து எதிர்க்கப்படுகிறவர். அவர் வந்து ஆளுநராக நியமிக்கப்பட்டு, ஆனால் ஆளுநர் என்கிற செயல்பாட்டுக்கே நேர்மை இல்லாமல் உச்சநீதிமன்றத்தால் கொட்டு வாங்கி நாட்டு மக்களாலையும் எதிர்க்கப்படுகிறவர். நாங்கள் வந்து திமுக கூட்டணி கட்சியாக இருக்கிறதுனால மட்டும் இந்த ஆளுநர் பதவியை பற்றி கேள்வி எழுப்பலை. ஆளுநர் பதவி என்கிற இப்போ இருக்கிற செட்டப் இருக்குல்ல, மேலிருந்து ஒருத்தரை நியமனம் பண்ணுவாங்க, அவர் தான் மொத்த நிர்வாகத்துக்கும் தலைவர். இந்த செட்டப் வந்து சரி கிடையாதுங்க. அப்போ அவர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு மேலே எப்படி இருக்க முடியும்? தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுடைய சட்டங்களை, மசோதாக்களை, தீர்மானங்களை எப்படி ஏற்காதவராக அவர் இருக்க முடியும்? அப்படி இருக்கிறதுக்கான எந்த மேண்டேட் அவருக்கு இருக்குது? இந்த கேள்வி வந்து ஏதோ இன்னைக்கு நேற்று இல்லை, நம்ம நீண்ட காலமாக தமிழ்நாட்டில் கேட்கப்படுற கேள்வி. அதனால் அவர் கொடுக்குற தேநீர் விருந்தை புறக்கணிக்கிறதுங்கிறது ஒரே ஒரு காரணத்துக்கு தான். ஏன்னா நாங்கள் இவ்வளவு மாற்று கருத்து இருந்தாலும் ஒரு அரசு பதவி என்கிற காரணத்தினால நீங்கள் அழைச்சதுக்காக வந்தோம். ஆனால் அரசு நிறைவேற்றிய சட்டத்துக்கும் அனுமதி தர மாட்டீங்க, அரசுடைய பல செலவுக்கான தீர்மானங்களில் கையெழுத்து போடுவதையும் தள்ளி வைப்பீங்க. ஊழல் விசாரணையில் உங்களுக்கு சாதகமான கட்சியை சார்ந்தவங்கன்னு சொன்னால் அவங்க மேலே விசாரணை நடக்காமல் பார்த்துப்பீங்க. அப்படின்னா நீங்கள் வந்து இந்த நாட்டு மக்களுக்கு எவ்வளோ பெரிய துரோகம் செய்கிறீங்க. உங்கள் கூட வந்து சமமாக உட்காந்து தேநீர் அருந்துகிற மனநிலை எங்களுக்கு இல்லை இப்போ. எனவே நாங்கள் வந்து அந்த மனநிலையில் அவ்வளவு ஜனநாயகபூர்வமாக உங்களை பார்க்குற இடத்துல இல்லை. ஏன்னா நீங்கள் நாட்டு மக்களுக்கு விரோதமாக இருக்கீங்க, ஏதோ தனிநபருக்கு விரோதமாக இல்லை. அப்போ நாங்கள் அந்த அடிப்படையில் இதை எதிர்க்கிறோம். அதனால் ஆனால் அவருடைய செயல்பாடு மாறும்னு நாங்கள் நம்பலை. உச்சநீதிமன்றம் கொட்டு வைத்தே ஒரு நபருடைய போக்கு மாறலைன்னா வேற என்ன செஞ்சு மாறிடும்? பிரதமர் மோடியை மாற்றினாதான் இவர் மாறுவார். ஏன்னா இது வந்து இந்த நபர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை மட்டும் கிடையாது. நீங்கள் அண்ணாமலை எப்படி செயல்படுறாரோ அப்படி தான் ஆளுநர் செயல்படுறாரு. என்னென்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள போட்டி. இவர் கட்சி தலைவராக பயங்கரமாக வந்து செயல்பட்டு நான் வந்து அநாகரிகமாக நடந்து காட்டுவேன்னா, இவர் ஆளுநராக இருந்து அநாகரிகமாக நடந்துக்கிறதுல இவங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த போட்டிக்கு நடுவில் நம்ம போய் எப்படி இவங்களை வந்து ஒழுங்குபடுத்த முடியும்? ஒரு நல்ல மனுஷங்களை எப்படி மாற்ற முடியும்? ஏன்னா இவங்க நம்மளோடக்கு விசுவாசமாக இல்லை, மேலே ஆர்எஸ்எஸ்க்கு விசுவாசமாக இருக்காங்க. ஆர்எஸ்எஸ்க்கு விசுவாசம் காட்டுவதன் மூலமாக அடுத்தடுத்த பதவிக்கு குறிவைக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன சம்பந்தம்? அப்போ இந்த போட்டி தமிழ்நாட்டு மக்களோட வாழ்க்கையில் விளையாடுதுங்கிறதுனால நம்ம எதிர்க்கிறோம்.
இல்லை, சட்டப்படி ஒரு பதவியில் இருக்கக்கூடிய ஒரு ஆளுநர் அவர் வந்து தொடர்ந்து இப்போ கோதண்டராமர் கோயிலுக்கு போறப்போ வந்து அங்க அர்ச்சகர்கள் கண்ணில் வந்து நான் அவர் வந்து புலப்படாத ஒரு பயத்தை பார்த்தேன், அச்சத்தை பார்த்தேன் அவர் சொன்னதா இருக்கட்டும், அல்ல காந்தியை புறக்கணிச்சு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை தூக்கி பிடிச்சதா இருக்கட்டும், இப்போ காந்தி வந்து அவருடைய பங்கு அப்படின்றது விடுதலை போராட்டத்தில் இல்லை அப்படின்னு அவர் பதிவு பண்றாரு. அப்போ இந்த கருத்துக்கள் எல்லாம் வந்து மாநில அரசாங்கமும் சரி, இல்லை அது கூட்டணி கட்சிகளும் சரி எதிர்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு இல்லையா? அதை எப்படி எடுத்துக்கிறது?
ஒன்றும் எதிர்கொள்ள ஒன்றும் இல்லைங்க. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் விடுதலைக்கு போராடினார். அவர் காங்கிரஸ் கட்சியில் இருந்திருக்காரு. தனியாக இடதுசாரி கட்சி ஒன்று ஆதரிச்சார். அந்த இடதுசாரி கட்சி கம்யூனிஸ்டுகளோட தொடர்ந்து செயல்பாட்டில் இருக்குது, இன்னைக்கு வரைக்கும் காலத்தில் இருக்குது. அவர் உருவாக்கின கட்சி. அவருடைய அமைப்பில் செயல்பட்ட பல பேர் கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் இருக்காங்க, அல்லது இந்திய விடுதலைக்கு நேர்மையாக இருந்து இன்றைக்கும் மக்கள் குலைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் RSS விடுதலை போராட்ட காலத்தில் எங்கே இருந்தது? எந்த அடிப்படையில் நீங்கள் காந்திக்கு எதிராக சுபாஷ் சந்திரபோஸை நிறுத்தி நீங்கள் பேசுகிறீங்க? அவருக்கு அந்த தார்மீக உரிமையே கிடையாது. நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் உருவாக்கின படையில் அவர் படைக்கு பேர் வைக்கிறாரு, காந்தி நேருன்னு. இன்னும் கூட ராணி லட்சுமிபாய் பேரையும் வைக்கிறாரு. இன்னும் பல பெயர்களை வந்து விடுதலை போராட்ட வீரர்களுடைய பெயரை வைக்கிறதுங்கிற மனநிலை எங்கிருந்து வருது? இன்னொன்று, நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் தமிழ்நாட்டுக்கு வராரு. அவர் மாணவர்கள் மத்தியில் உரையாற்றுறாரு. அந்த கூட்டத்துக்கு ஏற்பாடு செஞ்சது என் சங்கரையா. என் சங்கரையாவுக்கு டாக்டர் பட்டம் கொடுத்த போது ஆளுநர் அவர் யாருன்னே தெரியல, அவர் கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்றாரு. யாருன்னே தெரியாதுன்னா நீ படிக்க கூட மாட்ட, தெரிஞ்சுக்க கூட மாட்டேன்னா உங்களோட வார்த்தையை நாங்கள் எப்படி மதிப்போம்? அப்போ உங்களுக்கு காந்தி யாருன்னு தெரியாது, நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் யாருன்னு தெரியாது, சங்கரையா யாருன்னு தெரியாது, விடுதலை போராட்டம்னா என்னன்னே தெரியாது. ஏன்னா நீங்கள் RSSல இருந்தீங்க. இன்னொன்று, இந்த நம்ம வந்து சங்கரையா விஷயமோ இல்லை நீங்கள் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் விஷயமே எடுத்துக்கலாம். அவர் வந்து 1942க்கு பிறகு காந்தி போராடலை அப்படிங்கிறது தான் ஆளுநரோட ஸ்டேட்மெண்ட். ஆனால் வெள்ளையனே வெளியேறு இயக்கம், அதை தொடர்ந்து நடைபெற்ற கைது நடவடிக்கைகள், அதுக்கப்புறம் மக்கள் போராட்டம் கட்டுக்கடங்காமல் போனது. அதனால தான் ஆங்கிலேய ஆட்சி என்பது 1947 இந்தியாவை விட்டு வெளியில் போகுது. ஒன்றுமே செய்யாத ஒருத்தர்கிட்ட விடுதலையை கொடுத்துட்டு போகிறாங்கன்னா அது RSSடே கொடுத்துட்டு போயிருப்பாங்களே இல்லையா? மக்களுக்கு செல்வாக்கே இல்லாதவங்க கிட்ட கொடுக்கலாம்னா நீங்கள் அன்னைக்கு வந்து ஒரு கொலைவெறி அமைப்பாக இருந்தால் அந்த அமைப்புக்கிட்டே கொடுத்துட்டு போயிருப்பாங்களே. அப்போ விடுதலை போராட்டத்தை பற்றி உங்களுக்கு எதுவும் தெரியலன்னா வாயை மூடிட்டு இருங்க, நீங்கள் ஏன் பேசுறீங்கன்னு தான் கேட்க வேண்டியிருக்கு.
கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் வந்து டெல்லியில பிப்ரவரி மாதத்துல ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்காரு. மாநில முதலமைச்சர்கள்லாம் ஒன்றிணைத்து ஒரு போராட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காரு. இந்த போராட்டம் என்பது எந்த வகையில இந்தியா கூட்டணிக்கோ அல்லது வந்து ஒரு ஆட்சி மாற்றத்திற்கு ஒரு வித்திடக்கூடிய ஒரு வகையில இருக்குமா அப்படின்றது ஒரு கருத்தா இருக்கு. நீங்க எப்படி அதை அணுகுறீங்க?
இல்லை, இந்த போராட்டம்ங்கிறது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. ஒரு முதலமைச்சர் போராட்ட களத்துக்கு போறாருன்னா சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ கேரள முதலமைச்சராக மட்டும் அவர் போல, இந்தியாவில் மாநிலங்களுடைய உரிமைக்கு நடந்திருக்கிற தாக்குதல், அதை எதிர்த்து முதல் ஆளாக பினராயி விஜயன் களத்துக்கு போறார். ஆனால் ஏற்கனவே தமிழ்நாடு அந்த போராட்டத்தில் தான் இருக்குது. ஏற்கனவே ஆந்திரா, கர்நாடகா எல்லா மாநிலங்களுக்கும் இந்த மனநிலை இருக்குது. என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
நாம் கொடுக்குற வரி பணத்தை திரும்ப நம்ம மக்களுக்கு செலவு பண்ண தான் கேட்குறோம். சட்டப்படி தான் செலவு பண்ண முடியும். ஆனால் அதை செய்யறதுக்கு அவங்க தயார் இல்லை. அதே மாதிரி ஒரு மாநில அரசாங்கம் கடன் வாங்கி பொதுத்துறைகளை உருவாக்கி கட்டமைக்குதுங்க. அந்த பொதுத்துறை மூலமாக இலவச சேவைகளையும் விலை குறைவான சேவைகளையும் மக்களுக்கு கொடுக்குதுங்க. அந்த மாநில அரசாங்கத்தை பழிவாங்குற முடிவோடு அவங்க நடக்கிறாங்க. ஒன்றிய ஆட்சி வந்து இந்த கேரள அரசாங்கம் தன்னுடைய மாநில வளர்ச்சிக்குன்னு போட்ட திட்டங்களுக்கு நிதி ஒதுக்க அவங்களுக்கும் மனம் இல்லை. சரி, கடன் வாங்கியாவது நாங்கள் செலவு பண்ணிக்கணும்னு சொன்னால் கடன் வாங்கவும் அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லி முழுக்க முழுக்க அந்த மாநிலத்தை ஒரு பொருளாதார நெருக்கடியில் தள்ளுற செயற்கையான பொருளாதார நெருக்கடி, அதற்கான முயற்சியை வந்து இன்னைக்கு வந்து ஒன்றிய ஆட்சி செய்யுது. அது இல்லாமல் சில சட்ட திருத்தங்களை செஞ்சால் அந்த சட்ட திருத்தத்துக்கு அனுமதி கொடுக்க மாட்டோம்னு ஆளுநரை வச்சு இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிறது போலவே அங்கேயும் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஆட்சியில் நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களை விமர்சிச்சும் கண்டிச்சும் இவர் வந்து தொடர்ந்து ஆளுநர் பேசிட்டு உட்காந்துருக்காரு. ஒன்றிய ஆட்சி வந்து திட்டமிட்ட முறையில் பழிவாங்குது. அதாவது ஒரு 100 நாள் வேலை திட்டத்துக்கு சம்பளம் கொடுக்குற காசை வந்து பிடிச்சி வைக்கிறாங்க. நீங்கள் அதுவும் பொங்கல் நேரத்தில், தீபாவளி நேரத்தில் இப்படியெல்லாம் பிடிச்சி வைக்கும்போது சாதாரண மக்களை வந்து பழி வாங்கினா அந்த முதலமைச்சர் வேற என்ன செய்வார்? டெல்லிக்கு போறாருன்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா, அவர் மட்டும் போராட்ட காலத்துக்கு போவதில்லை, இந்திய மக்களுக்கு நினைவூட்டுறாரு. இது வந்து ஒரு கூட்டாட்சி இந்தியா, இதில் நாம் எல்லாரும் வரி கட்டி இந்த நாட்டை வந்து வளர்த்து எடுக்க முயற்சி பண்ணுறோம். ஆனால் தனியார் முதலாளிகள் லாபம் அடையணுங்கிறதுக்காக பொதுத்துறைகளை நெருக்கி காணாமல் பண்ணுவதற்கும் பொதுத்துறைகளுடைய சக்தியை இல்லாமல் பண்ணுவதற்கும் ஒரு ஒன்றிய ஆட்சி நடக்குது. அந்த எல்லையில் போகும்போது அவங்க ஒரு மாநில அரசையே வந்து பழிவாங்குற இடத்துக்கு போகிறாங்க. ஒன்றும் இல்லை, இப்போ கேரளாவில் இலவச இணையதளம் அறிவிக்கிறதுனால ஜியோ பாதிக்கப்படுதுங்க. ஜியோ பாதிக்கப்படக்கூடாதுன்னு களத்துக்கு வராரு இவர். கேரளாவில் போய் தமிழ்நாட்டு IT minister போய் பார்க்குறாரு, எங்களுக்கும் சேர்த்து நீங்கள் இதை எப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னு சொல்லுங்கன்னு. ஓ, தமிழ்நாட்டிலையும் இந்த திட்டம் வளர்ந்துருச்சுன்னா அவங்க வந்து அந்த தனியார் முதலாளிகளுடைய லாபம் குறையுங்கிறதுனால முழுக்க முழுக்க ஒரு மாநில அரசாங்கத்தை பழி வாங்குறாங்க. கடன் வாங்கி கேரள அரசாங்கம் நிறைவேற்றுகிற திட்டம் வந்து ரயில்வே லைன் போடுறாங்க, பொது கட்டமைகளை வலுப்படுத்துகிறாங்க, சாலை அமைக்கிறாங்க. ஒன்றிய அரசாங்கம் சாலை போடணும்னா அதை மிக லேட்டாக போடுறாங்கங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ நிதியை குறைவாக ஒதுக்கி தமிழ்நாட்டில் கூட பார்த்தீங்கன்னா ரயில்வே திட்டங்களுக்கு நிதி ஒதுக்குறதுல அப்படி தான் பண்ணுறாங்க. பல ஆண்டுகளுக்கு நிதி ஒதுக்காமல் விடுறாங்க. அப்போ அதெல்லாம் பாதி நிலத்தை எடுத்து வச்சுட்டு பாதி பாதி கட்டுமானத்தில் நிற்கும், கட்டுமானம் முழுமையடையாமல். இப்போ மெட்ரோ கூட எடுத்துங்க, மெட்ரோக்கு இந்த வருஷம் நிதி ஒதுக்கலை. அப்போ சென்னை வந்து டிராஃபிக் ஜாம் எத்தனை வருஷம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும்? உரிய நிதி ஒதுக்குனா வேலை சீக்கிரம் முடியும்ல, இப்போ மக்கள் நல்ல வாழ்க்கைக்கு போவாங்கல்ல. அப்போ நிதி ஒதுக்காமல் பழி வாங்குறதுங்கிறதுடைய நோக்கம் இதுதான். வளர்ச்சி திட்டங்கள் தாமதமாகணும், அப்போ அதனுடைய விளைவுகளை மக்கள் அனுபவிக்கணும். இப்போ இந்த விஷயத்துக்காக தான் இன்னைக்கு கேரளா முதலமைச்சர் வந்து போராட்டத்தை அறிவிக்கிறாரு. அவசியமான விஷயம், ஏதோ தேர்தல் சார்ந்தது மட்டுமல்ல, நாட்டை பாதுகாக்கிறது சம்மந்தப்பட்டது.
இப்போ தமிழ்நாட்டில் அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரி வந்து தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறையால் கைது செய்யப்பட்டிருந்தாரு. அந்த வழக்கு நீங்க சிபிஐக்கு மாற்றணும்னு உச்சநீதிமன்றத்திற்கு போயிருக்கு அமலாக்கத்துறை.
ஏன் போயிருக்காங்கன்னு கேட்டால் இந்த மாதிரி ஒழுங்கா எஃப்ஐஆர்கள் எல்லாம் பதிவு செய்யப்படலை, இணையதளத்தில் அவைலபிளா இல்லை அப்படின்ற காரணங்கள் சொல்லப்படுது. நீங்க எப்படி அதை புரிஞ்சுக்கிறீங்க?
பாஜக அம்பலப்படும்னா அந்த இடத்துல அமலாக்கத்துறை வந்துடும், சிபிஐ வந்துடும், ஐடி வந்துடும். நீங்கள் ஏற்கனவே லாவண்யா வழக்குங்கிறத வந்து அண்ணாமலை கையில் எடுத்து அரசியல் செய்ய பார்த்தார். அதுக்கு பிறகு அந்த வழக்கில் சம்மந்தப்பட்டதே பாஜக நபர் தான். அவர் தான் வந்து திட்டமிட்டு அந்த பெண்ணோட பேட்டியை தவறாக திரித்து மதமாற்றம் நடந்திருப்பதா சொல்லி ஒரு பிரச்சாரம் பண்ணாங்கன்னு தெரிய வந்த உடனே சிபிஐ வந்து அங்கே விசாரிக்கிற மாதிரியான ஏற்பாட்டை பண்ணிட்டாங்க. இப்போ இன்றைக்கி அந்த வழக்கு என்னாச்சு என்னன்னு நமக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியும். அந்த பள்ளி வந்து இன்றைக்குமே ஆயிரக்கணக்கான மாணவர்கள், அந்த இந்து, முஸ்லீம், கிறிஸ்துவர் எல்லாரும் படிக்கிற ஸ்கூல். ஆனால் அந்த ஸ்கூலை அவமானப்படுத்துறதுக்கு அரசியல் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே சிபிஐ தூக்கி வச்சு மூடினாங்க. இப்போ விஜயபாஸ்கர் கேஸ் எடுத்துக்கலாம், அல்லது ஏடிஎம்கேல பல பேர் மேலே இருக்கிற கேஸ் இருக்கலாம். விசாரணைக்கு அனுமதி கொடுக்குற ஒரு சின்ன விஷயம் உங்க கையில் இருந்தால் போதும். பிஜேபியும் அதிமுகவும் சேர்ந்து தான் அந்த காலகட்டத்தில் ஆட்சியை முன்னெடுத்தாங்க. அப்போ முறைகேட்டில் ரெண்டு பேருக்கும் பங்கு இருக்கணும்ல, விசாரிச்சோம்னா ரெண்டு வெளியில் வந்துடும். அப்போ விசாரணையே நடக்காமல் பார்த்துக்கிறது எப்படின்னு பார்க்குறாங்க. இப்போவும் இந்த அமலாக்கத்துறை செஞ்சிருக்கிறதுங்கிறது விசாரணைன்னு சொல்லி காசு வசூல் பண்ணுறாங்க, வேற ஒன்றும் இல்லை. அப்போ அமலாக்கத்துறை பச்சையாக அம்பலப்பட்டு போகுது. அவர் தனக்காசு வாங்கல, அங்கித் திவாரி அவர் வாங்கி மேலே அனுப்பியிருக்காரு. அப்போ மேலே யார் யாருக்கு அனுப்பிச்சாருன்னு நம்ம தேடினோம்னா பிஜேபிக்காரங்க சிக்கிடுவாங்க. ஏன்னா அமலாக்கத்துறை மட்டும் காசை வாங்கி வச்சுக்கிட்டு இந்த ஒன்றிய ஆட்சியிலேருந்து அப்படியே வந்து தப்பிச்செல்லாம் அவர் பெரிய வாழ்க்கை வாழ்ந்துட முடியாது. அப்போ காசை வசூல் பண்ணி யாருக்கும் அனுப்புறாரு. அது யார் யாருக்கெல்லாம் அந்த பங்கு போகுதுங்கிறத விசாரிக்கிற இடத்துல தமிழ்நாடு இருந்ததுன்னா இது வெளியில் வந்துடும். அப்போ தமிழ்நாடு இருக்கக்கூடாது, சிபிஐ வச்சு அந்த கேஸை வந்து ஆஃப் பண்ணி வைப்போம். இதுதான் அவங்க பின்னால் இருக்கிற திட்டம். இப்போ இது வந்து ஒரு ஊழல் முடைநாற்றம் எடுத்த மத்திய அரசுங்க எல்லா முகமைகளையும் தங்களோட ஊழலுக்காக பயன்படுத்துகிறாங்க. இதிலிருந்து தான் இந்த முறைகேடுங்கிறது வெளியில் வருது. ஸோ நாம் வந்து இதைத்தான் நம்ம வந்து மக்கள், தமிழ்நாட்டு மக்களுக்கு புரிய வைக்கிறோம். என்னென்னா, மாநில ஆட்சிக்கும் சம அதிகாரம் இருந்தால் ஒன்றிய ஆட்சி நினைச்சாலும் தப்பு செய்ய முடியாது. ஆனால் மத்திய ஆட்சிக்கு மட்டும் இருக்கிற முகமைகள், அந்த முகமை அவங்களுக்கு மட்டும்தான் சொந்தம், முழு அதிகாரமும் அவங்க கட்டுப்பாட்டில் தான் சொன்னால் விசாரணைகளை மறைப்பதற்கு, விசாரணைங்கிற பேரில் உண்மையை மறைக்கிறதுக்கு எல்லா வாய்ப்பும் அவங்கக்கிட்ட இருக்குது. அதை எதையுமே அவங்க பயன்படுத்தாமல் இல்லை. இடி, ஐடி எல்லாமே இந்த காலகட்டத்தில் பயன்படுத்தப்படுது. ஆனால் எந்த பெரிய முதலாளியோ, எந்த ஊழல், இப்போ நம்ம இப்போ கண்ணு முன்னால் பார்த்துட்டு இருக்கிற ஊழல் பெருச்சாளிகளோ அம்பலப்பட்டாங்களா? கிடையாது. பேக் கிரவுண்டில் பேச்சுவார்த்தை நடத்தி காசு செட்டில் பண்ணிக்குவாங்க, தன கட்சிக்கு வந்து நிதி வசூல் பண்ணிக்குவாங்க. அது வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் மட்டும்தான் அம்பலமாயிருக்கு, ராஜஸ்தானில் அம்பலமாயிருக்கு. அப்போ காங்கிரஸ் ஆட்சி இருந்தப்ப, இப்போ ஆட்சி மாறினதுனால அது எந்த அளவுக்கு போகும்னு தெரியாது. தமிழ்நாட்டில் நடக்கிற விசாரணை தான் இடிங்கிற அந்த அமைப்பு எப்படி மோசமாக பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறது வெளியில் வர்றதுக்கு ஒரே வாய்ப்பு. அதையும் மூட பார்க்குறாங்க. அதுதான் நான் சொல்ல வேண்டியது.
நன்றி.
எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் தலைமையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி தலைவர்கள் பங்கேற்கும் வெல்லும் சனநாயகம் மாநாடு ஜனவரி 26 திருச்சியில். அனைவரும் வாரீர்.